ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த காணொளி பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில் குருவின் வீட்டில் இருந்தார். இப்பொழுது இந்த சூரிய பகவான் காலபுருஷ சக்கரத்தின்படி பத்தாவது இடமான கேந்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் மகர ராசியில இன்னொரு விசேஷமான இது, குருவின் ஒன்பதாம் பார்வையையும் பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். நீங்க கேட்கலாம், சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தானே எல்லா கிரகங்களும் அருமையா செயல்படுறது. அப்படி இருக்கும்போது குருவின் பார்வை அப்படிங்கும்போது அது சுப பார்வை. குரு பகவானுக்கு மட்டும் எப்பவுமே சூரியன்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு. அந்த வகையில் குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையா மகர ராசியான பத்தாவது வீட்டை, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தாவது வீட்டை பார்க்கிறார். இந்த பத்தாவது வீட்டு சூ சூரிய பகவானுக்கு திக்பலம்னு சொல்லலாம். அதே சமயம் குருவின் பார்வையும் விழறதுனால சிவராஜ யோகம் கிடைக்கிறது. அதாவது இந்த காலகட்டத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு சிவராஜ யோகம் உண்டாகும், அதிர்ஷ்டம், பெரிய ஒரு உத்தியோகம் கிடைக்கும், தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், நல்ல அறிவுத்திறன், ஒரு ஆளுமை திறன் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குரு வந்து மகான், ஞானி, சூரிய பகவான் பித்ருக்காரகன், அதே சமயம் அவர் தான் மெயின். ஆக இந்த சிவராஜ யோகம் கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். மேலும் மகரம் அப்படிங்கும்போது உத்தராயணம் ஆரம்பிச்சிடுறது. உத்தராயணம் தட்சிணாயனம் ரெண்டு அயனங்கள் உண்டு. ஆறு மாதம் ஆறு மாதம். இந்த உத்தராயணம்ங்கிறது மிகப்பெரிய விசேஷம். அந்த உத்தராயணத்தை பற்றி நிறைய சொல்லின்னு இருக்கலாம். பீஷ்மர் வந்து இந்த உத்தராயணத்துக்காகவே வெயிட் பண்ணி அவரோட மரணத்தை சம்பவிச்சுக்கிறார். அதுக்காக தான் இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் உண்டானது இன்பிட்வீன். ஆக இந்த உத்தராயணம் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு இது. தமிழர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுவடை நாள் ரொம்ப விசேஷம். அதுக்காக தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா, சாதாரண மார்கழியில் சுபகாரியங்கள் பண்ண மாட்டா. தை பிறந்த ஒன்று தான் சக்கர இதுக்கெல்லாம் சத்திரத்துக்கெல்லாம் தேடுவாங்க. டக்கு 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 டக்குன்னு கல்யாணம் நிச்சயம் ஆகும். அதனால தான் அது ஒரு வசனம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த வயல் வெளியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நெற்கதிர்கள் அப்படியே மறைச்சு கிடக்கு அந்த பாதத்தை, வரப்பு ஃபுல்லாக. அந்த வயல்வெளியில் விவசாயம் முடிஞ்சிடும், அறுப்பெல்லாம் முடிஞ்சு எல்லாம் இதானோடனே அந்த பாதை பார்த்தீங்கன்னா அந்த வரப்பு பளிச்சுன்னு தெரியும். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும், அதாவது வழினா பாதை, பாதை கிடைக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் முப்பது நாட்கள் குரு பகவானின் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் செய்ய போகிறார் மகர ராசியில். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர சாரத்துல அவர் பயணம் பண்றார் சூரிய பகவான். இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் சந்திர பகவானின் திருவோண நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியாக ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு சந்திர பகவானும் நண்பர்கள் தான், அதே சமயம் செவ்வாயும் நண்பர்கள் தான். ஸோ நண்பர்களின் நட்சத்திர சாரத்தில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போறார். அதே சமயம் இருக்கிற வீடு சனீஸ்வர பகவான் வீடு. ஆனால் சனீஸ்வர பகவான் மகர ராசியில் ஓரளவுக்கு இதாக இருக்கிறதுனால சூரிய பகவான் பெரிய அளவில் ஒரு பிரச்சனையெல்லாம் நடக்காது, கும்பத்தில் வரும்போது தான். ஆக இந்த சூரிய பகவான் முப்பது நாட்கள் மகர ராசியில் சஞ்சாரம், அதாவது சிவராய யோகம் பெற்று அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி maars media நேயர்கள் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும் எங்களது இனிய நன்றிகள், வாழ்த்துக்கள். இந்த பதிவெல்லாம் நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்தா தான் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதனால எல்லாமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்றீங்க, நிறைய பேர் நான் கால் பண்றீங்க, பட் என்னால் எடுக்க முடியல. அதனால நீங்க ஹாய் சொல்லி என்னோட வாட்ஸ்அப்புக்கு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னோட அசிஸ்டன்ட் வந்து உங்களுக்கு அந்த டீட்டெயில் அனுப்புவாங்க, பார்த்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு ஜாதக பலன்கள் பார்த்து சொல்கிறேன். நிறைய பேருக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கணும், நடக்கும். ஆக இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. உங்களுக்கு சூரிய பகவான் அற்புதம்தான். ஒவ்வொரு பயிற்சியிலையும் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா சுகாதிபதி, சுகங்களை அருளக்கூடியவரே உங்களுக்கு பித்ருக்காரகன் சூரிய பகவான். அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களோட உடல் ஆரோக்கியம், ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னாலே மனதளவில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வேதனைகள் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். உடம்பு அப்படி கும்முன்னு இருக்கணும், அப்படி இருக்கணும், அந்த என்ன அந்த சிக்ஸ் பேக் செவன் பேக்குங்கிறவங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். ஏன் அப்படின்னா காலை காலை நோஞ்சானா இருந்ததுன்னா அப்புறம் எதங்க எவங்க ம மதிப்பான்? அந்த மாதிரி நீங்கள் ஒரு பொலி காளையா அப்படி திகழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அம்சத்தை கொண்டவர்கள். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது அஷ்டம ராசியிலிருந்துன்னு உங்களுக்கு சில குழப்பங்கள் எல்லாம் கொடுத்தார். குடும்பத்தில் சில குழப்பங்கள், சில நன்மைகள் இருக்கு, இருந்தாலும் பிரச்சனைகள் அதெல்லாம் அப்படியே சார்ட் அவுட் பண்ணி அப்படியே வந்திருக்கீங்க. அந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திற்கு. பாக்கியம் நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒன்பதாம் இடம்ங்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். அந்த ஒன்பதாம் இடத்திற்கு வந்து குருவின் ஒன்பதாம் பார்வையையும் பெற்று சிவராஜ யோகத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார்.
பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுக்க போகிறார் இந்த சுகாதிபதி. இந்த நேரத்தில் உத்தியோகம் அற்புதமாக இருக்கும், பரபரப்பாக செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். நீண்ட நாளாக சில பெண்டிங் ஒர்க்கெல்லாம் அப்படியே இருக்குது, அதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு முடிச்சிடுவீங்க. எல்லாம் அப்படி ஒரு முன்னேற்றம். அதேமாரி குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன குழப்பங்கள் கூட அப்படியே ஓடி போயிடும். அதாவது சூரியனை கண்ட பனித்துளி போல். பனித்துளி பார்த்தீங்கன்னா அந்த காலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே நீர் அப்படியே ஒரு த சின்னதாக இருக்கும், அப்படியே ஒரு முட்டை மாதிரி அப்படியே தண்ணி இருக்கும். இந்த சூரியன் வந்தோடனே டக்குன்னு எவாப்ரேட் ஆகிடும். அந்த வகையில் உங்களுக்கு வர்ற கஷ்டங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக மறையும். குறையும் நான் சொல்லலை, பார்த்தீங்களா, மறையும். ஏன் அப்படின்னா உங்களோட முன்னேற்றம் அருமையாக வரக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்களே நீங்கள் நான் நம்ம டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அற்புதமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசிகளில் நீங்களும் ஒருவர். அப்போ கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் பிடிச்சிக்கணும், தக்க வச்சுக்கணும், அவைல் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத. அதை இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அற்புதமானதுக்கு அதுக்கு இது ஆரம்பம். பாகிஸ்தானத்தில் சூரிய பகவான் வந்து உட்கார்ந்துடுறார் மகர ராசியில் உத்தராயணம். அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். திருமணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் திருமண யோகம் உண்டாகும். பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுகாதிபதி சூரிய பகவான் அவருடைய சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர காலில் டிராவல் பண்ற இந்த நேரம் உங்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரணம் வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டமெல்லாம் வெற்றி அடையும். ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸாவது வாங்கிடுவீங்க, இல்லை யாராவது வாங்கி கொடுத்துருவாங்க. அதேமாதிரி வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, இல்லை வாகனம் வாங்கணும்னு, எல்லாம் டக்கு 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 டக்குன்னு முடியும். ஏன்னா பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு இடத்தில் சூரிய பகவான் அற்புதமாக அவரோட சொந்த நட்சத்திரமான உத்திராடத்திலேயே பயணம் போகும்போது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கலாம். அதேமாதிரி தொழில் வியாபாரமும் ஒரு பெரிய அளவில் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு யோசனை ஒரு பக்கத்தில் இருக்கிற இடத்தையும் வாங்கி போட்டு அதையும் கொஞ்சம் இது பண்ணி டெமாலிஷ் பண்ணி அப்படியே மெர்ஜ் பண்ணி ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டை இல்லை பெரிய ஒரு ஆஃபீஸாக வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் சகாயாதிபதி சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இப்போ உங்களோட முயற்சிகள் வெற்றி அடையும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. முயற்சிகள் வீட்லேயே உட்காந்துருந்தா எல்லா வேலைகளும் ஆகும்னு சொல்லவே முடியாது. கரெக்டாக நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ முயற்சிகளை மேற்கொள்ளணுமோ. இப்போ ஒன்றும் இல்லை, நானே உங்களுக்கு நிறைய பதிவுகள் போட போட தான் உங்களுக்கு ஒரு விஷயங்கள் கிடைக்கும். அது மூலமாக உங்களுக்கு ஒரு நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும்.
அந்த பிரச்சனைகளை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது பரிகாரத்தை அப்படிங்கிற மாதிரி. அப்போ நான் உங்களுக்கு சொன்னால் தானே அது உங்களுக்கு வந்து சேரும். அதுபோல் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கண்டிப்பாக பெரிய அளவில் ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் அரசியல்வாதிகள்லாம், ரிஷபராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். இது வரைக்கும் ரொம்ப பதவியே கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தத்தில் இருந்தீங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ வருத்தமே நீங்கிடும். அதுமாதிரி ரிஷபம்ங்கும்போது கலைத்துறையில் நிறைய பேர் இருப்பீங்க. சினிமா, டிராமா, இந்த சீரியல், இது எல்லாத்துலேயுமே நிறைய பேர் இருப்பீங்க. ரிஷபராசி கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க. இந்த இந்த ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறை நண்பர்கள் அனைவருக்குமே ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு வாய்ப்பு. அதெல்லாம் பிடிச்சிக்கோங்க, சரியா? ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பனிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணதுல வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மை நடைபெறும், கண்டிப்பாக நடைபெறும். நீங்க நோட் பண்ணி எனக்கு பதில் சொல்லணும் கண்டிப்பா. அது எப்ப ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேல பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். வாழ்க்கை துணை இல்லைன்னா வாழ்க்கை துணை வழி உறவினர்கள், உங்க மாமா மச்சான் யாராவது பெரிய பாக்கியம் உங்களுக்கு தேடி வரப்போறது. அதே மாதிரி எதிர்பாராத சுப விரயங்களும் இருக்கும். என்னடா அது நல்லதே சொல்லிட்டு இருக்காரு, இப்ப திடீர்னு அப்படி ரவுண்ட் அடிக்கிறாரேன்னு கேட்கலாம். சுப செலவுகளும், ஏன்னா விரையாதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரத்துல இந்த சூரிய பகவான் வர்ற நேரத்துல உங்களுக்கு சில எதிர்பாராத செலவுகளும் சுமூகமாக வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். வீட்டில் ஏதாவது ஒரு சுப சடங்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால சிவராஜ யோகம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்க போகிறது. ஏன்னா பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை சிவராஜ யோகத்தின் மூலமாக குரு பகவான் சூரிய பகவானுக்கு கொடுத்து சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. சரி, பரிகாரமாக என்ன பண்ணா, ஆஸ் யூஷுவல் நான் முதல்ல இருந்தே சொல்லியிருக்கேன், சூரிய வழிபாடு, சூரிய வழிபாடு மிஸ் பண்ணாதீங்க. ஆத்ம பிரதட்சணம் ரெண்டு பண்ணுங்க, உங்களை நீங்களே சுத்திக்கோங்க. சூரிய வழிபாடு பண்ணுங்க, ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க. தெரியலையா, ஏகப்பட்ட யூடியூப் சேனல்ல ஆதித்ய ஹிருதயம்னு போட்டேன்னா வந்துடும். ஒரு தடவை ஒலிக்க விட்டு கேளுங்கள், அது போதும், பெரிய பாக்கியம் உங்களை தேடி வரும். எப்போவுமே இப்போ ருத்ரம், சமகம், வேதம் இதெல்லாம் வந்து நமக்கு இந்த வேத கோஷங்கள்லாம் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும், ஆர்வம் இருக்கும், யார் வேணாலும் கற்றுக்கலாம். இப்போ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற நேரம், காலம் இதெல்லாம் நமக்கு வந்து ஒத்து வர மாட்டேங்கிறது சில விஷயங்கள். அப்போ நீங்கள் ருத்ரம், சமகம், வேத கோஷம் இதெல்லாம் போட்டு கேட்கலாம், தப்பு கிடையாது. வீட்டில் இருக்கிற அந்த எதிர்மறை எண்ணங்கள் விலகும்.
ஸோ இதை கேளுங்க, அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே போதும், இந்த சுகாதிபதி சூரிய பகவான் குரு பகவானின் பார்வையை பெற்று சிவராஜ யோகத்தின் மூலம் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து முப்பது நாட்களும் அற்புதமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான வாய்ப்பில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.